கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, வேத வினா போட்டிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நீங்கள் நினைக்கலாம், ஆண்டவரே ஒவ்வொரு ஆண்டும் தொடங்கும் பொழுதெல்லாம் ஒரு தீர்மானத்தை எடுக்கிறேன், ஆண்டவர் நல்ல வேதத்தை நான் முறையின்படி முழுமையாக படித்து முடிக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன், படிக்க முடியல. ஆண்டவரே நான் ஒவ்வொரு நாளும் காலையில் எழுந்து ஜெபிக்கணும், இரவில் நல்லா ஜெபிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன், என்னால் ஜெபிக்க முடியல. பல தீர்மானங்கள் எடுக்கிறேன், வரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், நல்ல ஊழியத்துக்கு செல்ல வேண்டும், நல்லா ஆண்டவருக்கு கொடுக்கணும் அப்படிலாம் நான் நினைக்கிறேன். ஆனால் என்னால் அதை நினைத்ததை நிறைவேற்ற முடியல. தீர்மானத்தை ஜனவரியில் தொடங்குறேன், ஆனால் டிசம்பரில் முடிக்க முடியலன்னு கலக்கத்தோடு இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். சங்கீதக்காரன் தாவீது அவர்கள் நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் நூற்றி பதிமூன்றாவது வசனத்தில் மிக தெளிவாக அழகாக ஒரு காரியத்தை சொல்கிறாங்க. நான் வீண் சிந்தனைகளை வெறுத்து உமது வேதத்தில் பிரியப்படுகிறேன். நம்முடைய வாழ்க்கையில் வீணான காரியங்களை நம்ம சிந்தித்து சிந்தித்து நம்ம ஆண்டவருடைய பிரசன்னத்தை இழந்து போகிறோம். நம்ம எடுத்த தீர்மானத்தை மறந்து போகிறோம். அன்றைக்கு அந்த அந்த ஜனவரி மாதம் வருகிற அந்த உற்சாகம், ஆர்வம், தாகம், ஆனால் அதை போக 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 குறைந்து விடுகிறது. காரணம் என்னன்னா உலக கவலைகள், உலக உபத்திரம், பிரச்சனைகள், போராட்டங்களே நினைத்து நினைத்து அதான் ஆண்டவர் சொல்கிறாங்க, உங்கள் கவலையெல்லாம் என் மேலே வைங்கன்றார். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருக்கிற மனுஷன் தான் பாக்கியவான்களாக மாற முடியும். நீங்கள் வீணான காரியங்களை ஒதுக்கி வேதத்தில் பிரியப்படுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, நீங்கள் ரொம்ப ஆஸ்வதிக்கப்படுவீங்க. நம்முடைய வேதனா போட்டியில் ஒரு வருடத்தில் மிக எளிய முறையில் உங்கள் வீட்டில் இருந்தபடியே வேதாகமத்தை முறையின்படி முழுமையாக படித்து முடிக்கக்கூடிய திட்டத்தை நம்முடைய வேதாகம போட்டி வழங்குகிறது. நீங்கள் எங்களோடு கூட இணைந்து நீங்கள் வேதாகமத்தை படித்து முடிக்கலாம். ஒரு நாளைக்கு நாலு அதிகாரங்கள் கொடுக்கப்படும். நாலு அதிகார பத்து கேள்விகள் கொடுக்கப்படும். பத்து கேள்விகளில் ஐந்து கேள்விகள் நீங்கள் எழுதினால் போதுமானது. நீங்கள் வேதனா போட்டியில் இணைந்து வேதாகமத்தை முறையின்படி படித்து முடிக்க ஆர்வம் என்றால் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய மாவட்டத்தை நீங்கள் அனுப்பி வையுங்கள். உடனடியாக குழுவில் நீங்கள் இணைக்கப்படுவீர்கள். மிக எளிய முறையில் ஒரு வருடத்தில் வேதாகமத்தை படித்து முடிக்கக்கூடிய திட்டம் இந்த வேதனா போட்டி உங்களுக்கு வழங்கும். நீங்களே படிக்க சோர்ந்து போனாலும் எங்களுடைய டீம் உங்களை சோர்வு அடையாமல் உற்சாகப்படுத்தி உங்கள் வேதாகமத்தை படிக்க வைப்பார்கள். இன்றைய இணைவீர் வேதனா போட்டியில். God bless you.